بسم الله الرحمن الرحيم. بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق ولكم الويل مما تصفون.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, SLTJ தொடர்பாக அவருடைய அயோக்கியத்தனங்களையும் அவருடைய கயமத்தனத்தையும் கோலத்தனத்தையும் தோலிருத்து காட்டும் முகமாக வெளியிட்ட வீடியோவிற்கு SLTJ சேர்ந்த ஹிஷாம் என்பவர் ஒரு மறுப்பை வெளியிட்டிருந்தார். அந்த மறுப்புல அவர் சொன்ன விடயங்கள் பதிலளிக்கத்தக்க விவகாரங்கள் கிடையாது, அவங்க வெளியிட்டதிலேயே அவங்களுக்கு முரண்பாடு இருக்கின்றது என்ற காரணத்தினால அவர்களிடம் படித்த CIC பட்டம் பெற்ற ஒரு மாணவர் அதற்கு முன் நானே பதில் கொடுக்குறேன், ஏன்னா இவங்க வீடியோல பெரிய பூதாகரமாக ஆதாரம் காட்டுவார்கள்னு நினைத்தோம், ஆனா அவங்க காட்டிக்கிற ஆதாரத்திலேயே அவர்கள் போலியானவர்கள், கயவர்கள், நயவஞ்சகத்தனம் மிக்கவர்கள் என்பதை அவங்களே வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய வீடியோவை வைத்து அவர்களுக்கு என்னால் பதில் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் முன் வந்து ஒரு பதிலை தயாரித்திருக்கின்றார். அந்த பதில் அவர்களுக்கு வார்த்தைக்கு வார்த்தைக்கு பதிலடியாக இருப்பதனால் அந்த மறுப்பை நம்முடைய முகநூலிலேயே நாம் வெளியிடுகின்றோம். இந்த சகோதரர் ரெண்டு பக்கத்தையும் பார்த்து அவதானித்து நாம் வெளியிட்ட வீடியோக்களையும், நாம் முழுமையாக வெளியிடவில்லை, 5 வீடியோக்கள் தான் வெளியிட்டிருந்தோம். அந்த 5 வீடியோக்களுக்கும் இவர்கள் அவசரப்பட்டு பதில் சொல்வதிலிருந்து இவர்கள்ட்ட நியாயம் இல்லை, அவர்கள் சொன்னதிலே அவர்கள் முரண்பட்டிருக்கின்றார்கள், முன்னுக்கு பின்னுக்கு முரணாக உளறி இருக்கின்றார்கள் என்று சொல்லி அவர் முன் வந்து இந்த பதிலை அளித்திருக்கின்றார். அந்த பதில் மிக தரமாக வார்த்தைக்கு வார்த்தை இருக்கின்றது. அது என்னுடைய பதிலாக மக்கள் எடுத்துக்கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்ளணும். ஏன்னு சொன்னால் அவர்களுடைய முரண்பாட்டை அவர்களுடைய வார்த்தை பிரயோகங்களிலிருந்தும் அவருடைய மறுப்பில் இருந்தும் மிக அழகாக ஆணித்தரமாக ஆதாரங்களோடு அண்டப்புழுவுக்கும் ஆகாச புழுவுக்கும் பதிலளித்திருக்கின்றார். அவருடைய மாணவர் ஒருவரே பதிலளித்திருப்பது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியையும் அவர்கள் கயவர்கள் என்பதை அடையாளப்படுத்தக்கூடியதுமாக இருக்கின்றதனால் நாம் இதை நம்முடைய முகநூலில் வெளியிடுகின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, அண்மை காலமாக ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினருக்கும் சகோதரர் Hafeel ஸலபி அவர்களுக்கும் இடையில் சில சர்ச்சையான விடயங்கள் நடைபெற்று வருவதை பார்த்து வருகிறோம். சகோதரர் Hafeel ஸலபி அவர்கள் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தின் அடிப்படை உறுப்பினரில் இருந்து நீக்கம் பெற்றதாக வெளியான அறிவிப்பிலிருந்து அவர்களுக்கும் சகோதரர் Hafeel ஸலபி அவர்களுக்கும் இடையில் வாத பிரதிவாதங்கள் மாறி மாறி நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த வரிசையில் சகோதரர் Hafeel ஸலபி அவர்கள் மீது ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினர் தவறான விமர்சனங்கள் வைப்பதாக அந்த விமர்சனங்களை எடுத்துக்காட்டி அவர்களுடைய அறிவிப்பு மற்றும் அறிக்கை, அவர் சம்பந்தப்பட்ட விசாரணை அத்தனை விடயங்களிலேயும் உள்ள தவறான விடயங்களை சுட்டிக்காட்ட வேண்டும், அதில் உள்ள தில்லுமுள்ளுகளையும் திருகுதாளங்களையும் மக்கள் மத்தியில் வெளிக்கொணர வேண்டும் என்பதற்காக சில வீடியோ கிளிப்புகளை சுமார் 5 பாகங்கள் இதுவரை வெளிவந்திருக்கின்றன, வெளியிட்டிருக்கிறார். இவ்வாறு வெளியிட்டதற்கு பதிலாக சகோதரர் ஹிஷாம் அவர்கள் அண்மையில் சில தினங்களுக்கு முதல் ஒரு மறுப்பு வீடியோவை சுமார் 2.5 மணி நேரம் அடங்கிய ஒரு மறுப்பு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். இவர்களுடைய இந்த விடயங்களை பார்க்கும்போது Hafeel ஸலபி அவர்கள் விடயத்தில் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினர் பல்வேறு அநீதிகளை புரிந்துள்ளனர் என்பது திட்ட தெளிவாக நமக்கு புலனாகிறது. சகோதரர் Hafeel ஸலபி அவர்களுக்கும் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினருக்கும் இடையில் நடைபெறும் இந்த சர்ச்சையை பொறுத்த வரைக்கும் இருபக்க வாதங்கள் மற்றும் இதற்கு பின்னணியில் உள்ள விடயங்களை போதுமான அளவுக்கு அறிந்தவர் என்ற அடிப்படையிலும் Hafeel ஸலபி அவர்கள் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தின் மூலமாக பல்வேறு அநீதிக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பது எனக்கு தெள்ள தெளிவாக புரிந்தது. எனவே இதிலிருந்து நான் புரிந்து கொண்ட அறிந்து கொண்ட விடயங்களை மக்கள் முன்னிலையில் வைக்கலாம் என்று விரும்புகிறேன். சகோதரர் ஹிஷாம் மௌலவி அவர்கள் அவருடைய மறுப்பின் துவக்கத்தில் என்ன சொல்கிறார்னு சொல்லி கேட்டா, Hafeel ஸலபி அவர்களுடைய மறுப்பு ஆரம்பத்திலேயே பொய்யாத்த ஆரம்பிக்குது. அது என்ன பொய்ன்னு கேட்டா அவர் சொல்றது,
2005ஆம் ஆண்டுல இருந்து நிர்வாகியா இருந்தேன் என்று பச்சை பொய்ய சொல்லிருக்கிறார். 2005ஆம் ஆண்டுல இந்த ஜமாத் ஆரம்பிக்கும் போது இவர் இந்த ஜமாத்துடைய நிர்வாகியா இருந்தாரா? இது வந்து இன்றைக்கு நம்ம ஜமாத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள்ட்ட கேட்டாலே இந்த உண்மையை சொல்லுவாங்க, தெளிவாக சொல்லுவார்கள், இவர் வந்து பச்சை பொய்யத்தான் சொல்றான் என்று தெளிவாக சொல்லுவாங்க.
Hafeel ஸலபி அவர்கள் அவருடைய வீடியோவின் துவக்கத்திலே தான் 2005 முதல் SLTJ நிர்வாகியாகவும் தாயியாகவும் செயற்பட்டு வந்ததாக ஒரு தகவலை பதிகிறார். இதை எடுத்துக்காட்டிய ஹிஷாம் மௌலவி அவர்கள், பாத்தீங்களா பொய் சொல்றாரு, இதுவே பச்சை பொய். என்ன பொய்ன்னு கேட்டா அவர் தாயியாகத்தான் இருந்தாரா, நிர்வாகியாக இருக்கலையா? அதுக்கு என்ன ஆதாரம்? அவர் ஒரு தகவலை சொல்றாரு. அதாவது இதுக்கு நம்ம ஆதாரம் காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க எதிரிகள்கிட்ட போயிட்டு கேட்டாலே, எதிரிகள்னா யாரு? 2005 சிலர் நிர்வாகத்தில் இருந்தாங்க, அவங்க இப்போ நிர்வாகத்தில் இல்லை, ஜமாத்துக்கு எதிர்கருத்தில் இருப்பதனால அவர்கள் இப்ப எதிரிகளாக மாறிவிட்டார்கள் அவர்களுக்கு. எனவே அந்த எதிரிகள்கிட்ட கேட்டாலே உண்மையை சொல்லிடுவாங்க என்ன ஒரு தகவலை சொல்றாரு. சரி, இவர் சொல்ற மாதிரி நாம அந்த எதிரிகள்கிட்ட அந்த தகவலை கேட்கிறோம். அந்த எதிரிகள் என்ன சொல்றாங்கிற சொல்றத இப்ப நீங்க பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நான் ஷராஃப்தீன். ஹிசாம் என்று சொல்லக்கூடிய SLTJ நிர்வாகி Hafeel சலஃபி SLTJயின் ஆரம்ப கால நிர்வாகியாக இருக்கவில்லை என்று ஒரு அபாண்டத்தை பரப்பியிருந்தார். இது சம்பந்தமாக SLTJயின் ஆரம்ப கால நிர்வாகி என்கின்ற அடிப்படையிலே இதன் உண்மைத்தன்மையை உங்களுக்கு எடுத்துச் சொல்வது கடமை என்று நான் கருதுகின்றேன். ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தின் அதன் ஆரம்பத்தை இந்த ஹிசாம் என்கின்ற சகோதரர் அறிந்திருக்க நியாயமில்லை. ஏனென்றால் அதன் ஆரம்ப காலகட்டத்திலே அதன் நிறுவனர்களின் ஒருவராக நான் இருந்தேன் என்கின்ற காரணத்தால் இந்த ஹிசாம் என்பவர் இந்த SLTJயுடன் சம்பந்தப்பட்டிருப்பதை நாங்கள் அறிந்திருக்கவில்லை. அப்படி ஒருவரை எங்களுக்கு தெரியாது. 2005ஆம் ஆண்டிலே சகோதரர் பி ஜெயினுலாப்தீன் அவர்களுடைய இலங்கை வருகையின் அவசியத்தை உணர்ந்த ஒரு சில சகோதரர்கள் முன் வந்து அவரை இலங்கைக்கு அழைத்து வந்து தீவிர மார்க்க பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று ஆதங்கப்பட்டதன் அடிப்படையிலே ஒரு ஏற்பாட்டு குழு ஒன்றை அமைத்து அவருடைய இலங்கை வருகைக்கான சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன. இந்த ஏற்பாட்டு குழுவுக்கு ஒரு பெயர் தேவை என்கின்ற காரணத்தால் அது கொழும்பு தௌஹீத் ஜமாத் என்ற பெயரிலே அறிமுகம் செய்யப்பட்டது. சகோதரர் பி ஜெயினுலாப்தீன் வலியுறுத்தலின் பேரிலே நாடளாவிய ரீதியிலே நாம் ஒரு இயக்கமாக ஒரு ஜமாத்தாக இயங்க வேண்டும், ஒரு நெட்வொர்க்கை உருவாக்க வேண்டும் என்று அவர் சொன்னதை ஏற்றுக்கொண்டு கொழும்பு தௌஹீத் ஜமாத் என்ற பெயரிலே இருந்த அந்த தற்காலிக இயக்கம் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் என்கின்ற நிரந்தர இயக்கமாக அன்று ஆரம்பம் செய்யப்பட்டது. சகோதரர் பாக்கருடைய தலைமையிலே மிகப்பெரிய ஒரு மஷூரா பள்ளிவாசலில் நடந்தது. இந்த மஷூராவிலே நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்ட நேரத்திலே ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தின் ஆரம்ப கால தலைவராக தற்பொழுது மல்லிகாராம பள்ளிவாசலின் தலைவராக இருக்கக்கூடிய சகோதரர் வஸ்னி நிசார் குவத்தியாருடைய மகன் வஸ்னி நிசார் அவர்களும், அதனுடைய செயலாளராக நானும், அதனுடைய பொருளாளராக சகோதரர் அஸ்கர் அவர்களும், இன்னும் பல நிர்வாக குழு உறுப்பினர்களும் அன்று தெரிவு செய்யப்பட்டார்கள். இதுதான் SLTJயின் ஆரம்ப நிர்வாகம். இந்த நிர்வாகத்திலே Hafeel சலஃபி இருந்தாரா இல்லையா என்பதை ஹிசாமை விடவும் ஆரம்ப கால நிர்வாகிகள் என்கின்ற அடிப்படையிலே நாங்கள் தான் அறிந்து வைத்திருக்கின்றோம். தெரியாத ஒன்றை பற்றி இந்த இஷாம் பேசியதை குறித்து நாங்கள் கவலைப்படுகின்றோம். அதிலும் தெரியாததை பேசுகின்றார், தெரிந்தது போல் சவால் விட்டு Hafeel சலஃபி SLTJயின் ஆரம்ப கால நிர்வாகியாக இருக்கவில்லை, நிரூபியுங்கள் என்று சபதமிட்டெல்லாம் பேசுகின்றார். ஆனால் அன்று ஏற்படுத்தப்பட்ட நிர்வாக குழுவிலே சகோதரர் Hafeel சலஃபி அவர்களுக்கு இரண்டு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டன. ஒன்று, எங்களுடைய மாணவர் அணியின் செயலாளர் பொறுப்பு, இது நிர்வாகத்துக்குள்ளே வந்த ஒரு பொறுப்பு. அழைப்பு பத்திரிகை ஆரம்பித்த நேரத்தில் அதன் ஆசிரியர் பொறுப்பையும் சகோதரர் Hafeel சலஃபியிடம் தான் ஒப்படைத்தோம். இந்த இரண்டு பொறுப்பையும் மிகவும் சிரமப்பட்டு, உண்மையிலே சொல்லப்போனால் அவருக்காக பேசவில்லை, மிகவும் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு பல விமர்சனங்களை சந்தித்தவராக சாதித்தார். அதில் மாற்று கருத்து இல்லை. இரண்டு பொறுப்புகளையும் சரிவர செய்தார் அந்த ஆரம்ப காலகட்டத்திலே. இதுதான் உண்மை. ஆகவே SLTJ என்கின்ற அமைப்பிலே ஆரம்ப கால நிர்வாகியாக Hafeel சலஃபி இருக்கவில்லை என்பது வடிகட்டிய பொய், வடிகட்டி கட்டப்பட்ட ஒரு அவதூறு.
அப்படி அந்த பொய்யை பேசியவரை அல்லாஹ் பாதுகாக்கட்டும். SLTJ ஆரம்ப நிர்வாகிகள் யார் என்பதை தெரியாமலே அவர் அதை பற்றி தவறுதலாக பேசிவிட்டார். இதை அவர் இன்னும் உறுதிப்பட தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் 2005ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தான் இந்த நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டது. நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்ட மார்ச் மாதத்திலே அல்லது அதற்கு அடுத்த மாதம், சரியாக சொல்ல ஞாபகம் இல்லை, உணர்வு பத்திரிகையின் ஒரு காப்பியை இந்தியாவிலிருந்து பெற்று கொண்டால் பார்க்கலாம். SLTJ ஏற்படுத்தப்பட்டது, அதாவது உருவாக்கப்பட்டதை ஒரு செய்தியாக உணர்வு பத்திரிகை வெளியிட்டது. அதிலே நிர்வாகிகளின் பட்டியல் வரும் பொழுது மாணவர் அணியின் செயலாளர் சகோதரர் Hafeel சலஃபி என்பதும் உணர்வு பத்திரிகையிலே பிரசுரிக்கப்பட்டது. அப்ப நாங்கள் பொய் சொன்னாலும் உங்களுடைய உணர்வு பத்திரிகை அண்ணன் PJயின் அருமையான பத்திரிகை, ஒருபோதும் பொய் சொல்லாது என்பதால் அதிலே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். எனவே அன்புக்குரிய இஷாம் சகோதரருக்கு ஒரு உருக்கமான ஒரு நியாயமான வேண்டுகோள், உங்களுக்கு எது தெரியுமோ அதை மட்டும் பேசினால் உங்களுடைய கண்ணியம் பாதுகாக்கப்படும். உங்களுக்கு எது தெரியாதோ அதை கண்ணியமான முறையிலே தெரியாது என்று சொல்வதால் எந்த குறையும் ஏற்பட போவதில்லை. எனவே Hafeel சலஃபி SLTJ ஆரம்பகால நிர்வாகி என்பதுதான் உண்மை. நீங்கள் பேசியது உண்மைக்கு புறம்பான ஒரு இட்டுக்கட்ட பொய் என்பதை இந்த இடத்திலே இதனுடைய ஒரு நேரடி சாட்சி என்பதால் எனக்கு ஒரு கடமை இருக்கின்றதை சொல்வதற்கு என்பதற்காக இதனை பதிவிடுகின்றேன்.
இப்ப அந்த எதிரிகள் என்ன சொன்னாங்கன்னு சொல்லி நீங்க பார்த்திருப்பீங்க.
இது வந்து இன்றைக்கு நம்ம ஜமாத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள்ட்ட கேட்டாலே இந்த உண்மையை சொல்லுவாங்க, தெளிவாக சொல்லுவார்கள். இவர் வந்து பச்சை பொய்யத்தான் சொல்றான் என்று தெளிவாக சொல்லுவாங்க.
எனவே அன்புக்குரிய இஷாம் சகோதரருக்கு Hafeel சலஃபி SLTJ ஆரம்பகால நிர்வாகி என்பதுதான் உண்மை. நீங்கள் பேசியது உண்மைக்கு புறம்பான ஒரு இட்டுக்கட்ட பொய்.
இது வந்து இன்றைக்கு நம்ம ஜமாத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள்ட்ட கேட்டாலே இந்த உண்மையை சொல்லுவாங்க, தெளிவாக சொல்லுவார்கள். இவர் வந்து பச்சை பொய்யத்தான் சொல்றான் என்று தெளிவாக சொல்லுவாங்க.
எனவே அன்புக்குரிய இஷாம் சகோதரருக்கு Hafeel சலஃபி SLTJ ஆரம்பகால நிர்வாகி என்பதுதான் உண்மை. நீங்கள் பேசியது உண்மைக்கு புறம்பான ஒரு இட்டுக்கட்ட பொய்.
இது உங்களுக்கு தேவையா? முதல்ல சகோதரர் ஹிஷாம் அவர்கள் மக்களுக்கு விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில எதிரிகள்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்றாங்க, இவர் நிர்வாகத்துல இருந்தாரு, ஹிஷாம் மௌலவிக்கு தான் தெரியாம உளர்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொல்றாங்க. இப்ப நாம என்ன சொல்றோம்னு கேட்டா, என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டா, எதிரிகள்கிட்ட கேட்கறதுக்கு முதல் சகோதரர் ஹிஷாம் அவர்கள் உங்க நண்பர்கள்ட்ட போயிட்டு கேளுங்க. Hafeel சலபி வந்துட்டு 2005ல இருந்து நிர்வாகத்தில் இருந்தாரா அப்படின்னு சொல்லி நீங்க நண்பர்கள்ட்ட கேட்டீங்கன்னு சொன்னா, அந்த நண்பர் உங்களை கூப்பிட்டு மண்டை ரெண்டு குட்டி குட்டி காதை நல்லா திருவி அங்கே பாருடா இப்படித்தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு மறுப்பு சொல்லணும்னு சொல்லி வந்து அது சம்பந்தமான அறிவு இல்லாம பேசாதீங்க தயவு செய்து. அது உங்களுக்கு ஒரு தாயாக இருக்கிறீர்கள், இந்தியாவில் MISC பட்டம் பெற்று வந்திருக்கிறீர்கள், மக்கள் மத்தியில் பிரச்சார காலத்தில் ஒரு ஆய்வாளராகவும் முக்கிய பேச்சாளராகவும் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தின் துணை செயலாளராகவும் நீங்க மக்கள் மத்தியில் காட்டப்படுகிறீர்கள். நீங்க இந்த மாதிரி ஜமாத்தின் துவக்கமே தெரியாம இருக்கிறது சரியா? ஏன் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நீங்க தப்பா சொல்லிட்டீங்கன்னு சொன்னா மக்கள் கேவலமா நினைப்பாங்க உங்களை. எனவே இந்த மாதிரியான பொய்யான தகவல்களை விட்டுட்டு சரியான தகவல்களை சொன்னா அது நல்லா இருக்கும். இதுக்குள்ள என்ன சொல்றீங்க, Hafeel சலபி அவர்கள் ஸ்டார்டிங்ல இருந்தே போய் சொல்றாரு அப்படின்னு சொல்றீங்க. இப்ப ஸ்டார்டிங்ல புழுகினது யாரு?
நீங்க தானே. அடுத்ததாக இன்னொரு ஆதாரத்தையும் காட்டுறாரு. அதாவது Hafeel சலபி அவர்கள் தான் சொன்ன கூற்றுல பொய்யர் என்பதற்கு Hafeel சலபி ஆதாரம் தர்றாராம். அது என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
எப்படின்னு சொன்னா Facebookல ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அதுல எப்படி சொல்றாருன்னு பாருங்க. நான் SLTJயின் துவக்க நாள் முதல் கடந்த 10 ஆண்டுகளாக ஓர் ஆதரவாளராக இருந்தேனே தவிர அங்கத்தவராக இருந்ததே இல்லை. வீடியோ ஆரம்பிக்கும் போது எப்படி சொல்றாருண்டா, ஜமாத்துடைய நிர்வாகியாகவும் தாயாகவும் இருந்ததா சொன்னவரு இவரே எப்படி எழுதுறாருண்டா, நான் ஜமாத்துடைய ஆரம்ப காலம் முதல் கடந்த 10 ஆண்டுகளாக துவக்க நாள் முதல் இந்த ஜமாத்தை ஆரம்பிச்சதுல இருந்து வெறும் ஆதரவாளராகத்தான் இருந்தேனே தவிர அங்கத்தவராக கூட இருக்கல என்று இவர் சொல்லியிருக்கிறார். இப்ப இதுல எது உண்மை? இவர் எழுதினது உண்மையா அல்லது வீடியோல சொல்றது உண்மையா? நிர்வாகின்றது உண்மையா அல்லது இவர் ஆதரவாளராக மட்டும்தான் இருந்தேன் என்று சொல்வது உண்மையா?
Hafeel சலபி அவர்களுடைய வீடியோவை எடுத்து காட்டி வீடியோவில் என்ன சொல்றாரு, நான் 2007 நிர்வாகியாக இருந்தேன். இவருடைய அறிக்கையில் என்ன சொல்றாரு, நான் உறுப்பினராக கூட இல்லை, ஆதரவாளராக தான் இருந்தேன். அப்ப எது உண்மை? பயங்கரமான ஒரு கேள்வி கேட்கிறாங்க. எப்படி நீங்க நிர்வாகியா இருந்தது உண்மையா அல்லது ஆதரவாளனாக இருந்தது உண்மையா? அப்ப இதுல எது உண்மை அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ரெண்டுமே உண்மைதான். அந்த விவாத அறைகூவல்ல சகோதரர் Hafeel சலபி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அவரு சொல்றாரு, நான் கடந்த 10 ஆண்டுகளாக ஒரு ஆதரவாளனாக இருந்தேனே தவிர அங்கத்தவனாக இருந்ததே இல்லை. இப்படி இந்த வாசகத்தை சுட்டி காட்டி பாத்தீங்களா மக்களே எப்படி முரண்படுறாருன்னு சொல்லி, ஆதரவாளனா இருந்தவர் எப்படி நிர்வாகியா இருப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான வாதத்தை வைக்கிறாரு. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஏன்னு கேட்டா, இதை வாசிக்கும் போது அவர்களுடைய வீடியோவில் சகோதரர் Hafeel சலபி அவர்களுடைய அறிவிப்பு வெளியிடப்படுது. அந்த அறிவிப்பு நீங்க நல்லா பார்த்தா தெரியும். அந்த விவாத அறைகூவல் துவக்கத்திலேயே இப்படி சொல்லியிருப்பார். எப்படி, நான் SLTJயில் ஒரு அழைப்பாளனாகவும் நிர்வாகியாகவும் இருந்து வந்திருக்கிறேன். 2005ஆம் ஆண்டில் SLTJ இலங்கையில் உருவாக்கப்பட்ட நாள் முதல் அதன் வளர்ச்சிக்காகவும் நலனிற்காகவும் உழைத்தவர்களில் நானும் ஒருவன் என்பதை சம்பந்தப்பட்ட அனைவரும் அறிவர். இப்போது இருக்கும் TNTJ அல்லது SLTJ நிர்வாகிகளும் அதை மறுக்க மாட்டார்கள். எனினும் சென்ற 2015 ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி என்னை அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கிவிட்டதாக TNTJ உடைய இலங்கை மண்டல SLTJ இணையதளத்தில் அறிவிப்பு செய்யப்பட்டது. இங்கதான் ஆரம்பிக்குது. நான் SLTJயின் துவக்க நாள் முதல் கடந்த 10 ஆண்டுகளாக ஒரு ஆதரவாளனாக இருந்தேனே தவிர அங்கத்தவனாக இருந்ததே இல்லை.
இந்த வாசகத்தை சுட்டி காட்டி என்ன பண்றான்னு கேட்டா, பாத்தீங்களா ஆதரவாளர் தானே இருந்து மறுப்பு சொல்ற நீங்க, அது எப்படி நான் ஆச்சரியமாக்குது. ஒருவேளை ஹிஷாம் மௌலவிக்கு வந்துட்டு கண்ணில் அது வித்தியாசமான பவர் இருக்குதோ தெரியல, முன்பந்தி கண்ணுக்கு தெரியாது, அந்த ஆதரவாளனாக இருந்தங்கிற விஷயம் மட்டும் அவருக்கு பாயிண்டா விளங்குது, மத்ததெல்லாம் மறந்து போகுது. அப்ப இதுதான் நீங்க முரண்பாடு காட்டுற லட்சணமா? முரண்பாடு காட்டுறதுக்கு முதல் மூளையும் கண்ணும் தெளிவா இருக்கணும், அதுக்கு பிறகு முரண்பாடு பிடிக்கணும். இதுல என்ன முரண்பாடு இருக்குது? அவரு அதுலயும் தெளிவா சொல்லிக்கிறாரு, நான் SLTJல அழைப்பாளனா இருந்திருக்கிறேன், நிர்வாகியா இருந்திருக்கிறேன், 2005ஆம் ஆண்டுல இருந்தே நான் அதுல வளர்ச்சிக்கு நாளைக்கு பங்களிப்பு செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி தெளிவா தானே சொல்லிக்கிறாரு. அதை விட்டுட்டு நீங்க ரெண்டாம் மந்திர கடைசி வரை ஏன் பிடிச்சி தொங்கணும்? அதுவும் ஆதரவாளனா இருக்கேன்னு சொன்னதை ஏன் எந்த மாதிரி எல்லாம் சொல்லணும்? அப்ப நீங்க மறுப்பு சொல்லணும் என்ற பேர்ல, முரண்பாடை காட்டணும் என்ற பேர்ல உங்களுடைய மூளையில் உள்ள குறைபாட்டை காட்டுறீங்க. இதுதான் நமக்கு பார்க்கும்போது தெரிய வருது. இந்த ஆதரவாளனாக இருந்தேன் என்பதும் நிர்வாகியாக இருந்தேன் என்பதும் ஒன்றுக்கு ஒன்று முரண் கிடையாது. அதை தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். எதுக்காக ஆதரவாளன் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார்னு கேட்டால், Hafeel சலவியை பொறுத்த வரைக்கும் அவர் ஜமாத்தில் தாயியாக இருந்தாலும் நிர்வாகியாக இருந்தாலும் அவர் ஒரு உறுப்பினராக பதிவு செய்யப்படலை. இப்படி ஒரு ஒபிஷியலாக அதிகாரப்பூர்வமாக உறுப்பினர் இல்லாத ஒருவரை அடிப்படை உறுப்பினரிலிருந்து எப்படி நீங்க தூக்க முடியும்? இதை சுட்டி காட்டுவதற்காகத்தான் நான் எந்த ஒரு உங்கள்கிட்ட ஒரு ஃபோமில் சைன் பண்ண இல்லை, நீங்கள் ஃபோம் தரவும் இல்லை, நான் நிரப்பவும் இல்லை, உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பவும் இல்லை, நீங்கள் எனக்கு ஐடி கார்டு தரவும் இல்லை. இதெல்லாம் இல்லாமல் இருக்கும்போது நீங்கள் எப்படி நான் அதிகாரப்பூர்வமாக அடிப்படையில் உறுப்பினரே இல்லை, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி என்னை அடிப்படை உறுப்பினர் தூக்க முடியும்? நிர்வாக திறமையை, நிர்வாகத்தில் திறமை இல்லாத ஒரு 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 பொடுபோக்குத்தனத்தை சுட்டி காட்டுவதற்காக அவர் இந்த தகவலை எழுதியிருக்கிறார். இவர் இதை புரியாம என்ன பண்றாருன்னு கேட்டா, அப்ப ஆதரவாளர் எழுதினீங்க, இப்ப நிர்வாகி என்று சொல்றீங்க, அப்ப இது எதுல உண்மை அப்படின்னு சொல்லி இவரு முரண்படுறாரு. இதுல இருந்து என்ன விளங்குன்னு கேட்டா, ஹிஷாம் மௌலவிக்கு SLTJ துணை செயலாளராக இருக்கிறவருக்கு SLTJ ஒரு ஜமாத் எப்படி நடத்தணும்னு தெரியல. ஒரு ஜமாத்தில் இணையக்கூடியவருக்கு உறுப்பினராக ஆக்கணும் என்று சொன்னா அவருக்கு உறுப்பினர் ஆக்குறதுக்குரிய வழிவகைகள் செஞ்சு கொடுக்கணும். ஜமாத் என்று விடுங்கள, எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் ஒரு அமைப்பாக இருந்தாலும் அந்த அமைப்பை நடத்துறதுக்கு முதல் அந்த அமைப்பில் அவர் அங்கத்துவம் பெற வைக்கணும். அவர் அங்கத்துவராக்கி அதுக்கு பின்னாடி தான் அவர் பொறுப்புகளோ ஏனைய விஷயங்களையோ கொடுக்கணும். ஆனா இவங்கிட்ட அதெல்லாம் கிடையாது. அப்ப இவங்க ஜமாத் நடத்த தெரியாம இருந்துகிட்டு இந்த இதுல இவர்கள் ஜமாத்து நடத்த தெரியாம இருந்துகிட்டு இடைக்கிட இவருடைய வீடியோல என்ன பண்றான்னு கேட்டா, ஹஃபீலுக்கு ஜமாத்துடைய செட்டப் ஒன்றும் தெரியல அப்படின்றாரு. முதல்ல உங்களுக்கு தெரியல, முதல்ல நீங்க செட்டிங்கை ஒழுங்கா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மறுப்பு சொல்லுங்க. மற்றவனுக்கு தெரியலன்னு சொல்லி சொல்லலாம். நீங்க தேசிய நிர்வாகத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கே தெரியல, மற்றவனுக்கு Hafeel சலவிக்கு தெரியலையா அப்படின்னு கேட்கறது என்ன விதத்துல நியாயம்? முதல்ல நீங்க நிர்வாக திறமை, நிர்வாகத்தினுடைய முறைமைகளை அறிஞ்சு கொண்டு மற்றவங்களுக்கு உங்களுக்கு தெரியலையா வாப்பான்னு சொல்லி சொல்லுங்க. இந்த மாதிரி அறிவு கட்டத்தனமாக மூளைக்கும் முன்னாளுக்கு சம்பந்தமே இல்லாம பேசிக்கிட்டு ஒரு கிண்டல் வேற. என்ன கிண்டல்னா, Hafeel சலஃபி முன்னுக்கு பின் முரணா பேசுறது இவர் அடிக்க ஆளே இல்லை. இப்ப யார் முன்னுக்கு பின் முரணா பேசுறதுல அடிக்க ஆள் இல்லாம போனது நீங்க தானே. இது தேவையா? Hafeel சலஃபிக்குடைய வாதங்களுக்கு பதில் சொல்றதை விட்டுட்டு அவரு முன்னுக்கு பின் முரண் பண்றாரு, இவர் அடிக்க ஆளே இல்லை, பச்சை பொய்ய சொல்றாரு, ஸ்டார்டிங்ல இந்த பொய்ய சொல்றாரு என்று சொல்லி அவரை அந்த மாதிரியான ஒரு பிக்சர் தோற்றத்தை மக்கள் மத்தியில் நீங்க ஏற்படுத்த பாக்குறீங்களே ஒழிய மக்களுக்கு சரியான ஒரு தகவலை சொல்ல உங்களால முடியல. துவக்கத்துல சொன்னாங்களே Hafeel சலஃபி பொய்யில ஸ்டார்ட் பண்றாருன்னு சொல்லி, இப்ப யார் பொய்யில ஸ்டார்ட் பண்ணு விளங்கிச்சா? Hafeel சலஃபி பொய் சொல்லவில்லை, அவர் பொய் சொல்வதாக நீங்க தான் பொய் சொல்லி புழுகி ஸ்டார்ட் பண்றீங்க. இவங்களுடைய 2.5 மணி நேர வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி தான் புழுகிறதோ முரண்பட்டு பேசுறதோ உளர்றதோ வேடிக்கையாவே இருக்கும். ஒரு ஒரு மறுப்பா பார்க்க ஒரு காமெடி, அந்த ஒரு கேலி கூத்து கோமாளி கூத்த பார்க்கணும்னு சொன்னா சகோதரர் ஹிஷாம் மௌலவி அவர்களுடைய இந்த மறுப்பை நீங்க தாராளமாக மற்ற நபர்களுக்கு பரிந்துரை செய்யலாம். அடுத்ததாக இன்னொரு பயங்கரமான அடுத்த ஆதாரத்தை தூக்கி போடுறாரு. என்னன்னு கேட்டா, Hafeel சலஃபி அவங்க வெளிநாட்டுல இருந்தாங்களே, வெளிநாட்டுல இருந்துட்டு என்ன நிர்வாகம் பண்ணுவாரு, இப்ப இது பொய் தானே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இது ஒரு சிரிப்பு உள்ள வாதம். என்ன நடந்துச்சு, அவர் நிர்வாகியா இருந்துட்டு வெளிநாடு போகும்போது ரிசைன் பண்ணிட்டு போனாரு. திருப்பி அவர் சவுதி அரேபியால இருந்து மறுபடியும் இலங்கைக்கு வந்தது பின்னாடி மறுபடியும் நீங்க அவருக்கு நிர்வாக பொறுப்பை, மாவட்ட நிர்வாகிங்கிற ஒரு பொறுப்பை அவருக்கு கொடுக்குறீங்க. அப்ப 2005 நான் நிர்வாகியாகவும் தாயியாகவும் இருந்து வந்தேன் என்கிறது உண்மையாயிருச்சா? உங்க வார்த்தையில இருந்து நீங்க பொய்ன்னு சொல்லி நிரூபிக்க போய் நீங்க இப்ப பொய்யரா போயிட்டு நிக்கிறீங்க.